அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் அல் குரஷி அல் ஆமிரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் ஹிஜ்ரி பதினைந்தில் வஃபாத்தாகிறார்கள். இவர்களுடைய பெயர் சொல்லப்படுகின்ற நேரத்தில் ஒருபுறம் இருண்ட ஒரு உலகை பற்றியும், இன்னொரு புறம் மிகவும் பாக்கியசாலி என்ற ஒரு எண்ணமும் எம்முள் ஏற்படுகின்றன. அது எப்படி என்பதை உங்களால் யூகித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஆம், அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய பார்வையை இழந்த ஒரு நபித்தோழராக அவர்கள் காணப்பட்டார்கள். எனினும் அவர்களை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒவ்வொரு மனிதனும் தான் அந்த இடத்தில் இருக்கக்கூடாதா என்று ஆசைப்படக்கூடிய இடங்களில் வைத்து பயன்படுத்தினார்கள், அழகு பார்த்தார்கள். ஆம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நியமிக்கப்பட்ட முஅத்தினாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய அழைப்பு ஒவ்வொருவருடைய நோன்பின் ஆரம்பத்தை உறுதி ஊர்ஜிதப்படுத்தக்கூடியதாக அமைந்தது. அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், பிலால் அவர்கள் அதான் சொன்னால் நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், ஏனென்றால் அது அதிகாலையினுடைய அதானை அதானால் அதுக்கு முந்திய அதான், அதாவது தஹஜ்ஜுடைய நேரத்துக்குரிய அதான். ஆனால் உம்மி மக்தூம் அவர்கள் அதான் சொன்னால் நீங்க உண்பதை பருகுவதை நிறுத்தி கொள்ளுங்கள், அது ஃபஜ்ருடைய அதான் என்று சொல்லக்கூடிய அல்லது சொன்ன அந்த ஹதீஸை நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை அதாவது மதீனாவில் நபி அவர்கள் ஏதாவது ஒரு யுத்தத்துக்காக வேண்டி வெளிப்பகுதிகளுக்கு செல்லுகின்ற நேரத்தில் ஏறத்தாழ பதிமூணு விடுத்தம் மதீனாவில் தொழுகையை நிலைநிறுத்தக்கூடிய இடத்தில் வைத்து விட்டு சென்றார்கள், நியமித்து விட்டு சென்றார்கள். அல்லாஹ்வின் தூதரால் நியமனம் பெற்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தொழுவிக்கின்ற அந்த இடத்தில் நின்று மக்களுக்கு தொழுகை நடாத்துவது என்பது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்தை பதிமூணு விடுத்தம் பெற்று கொண்டிருக்கிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவருடைய நிகழ்வு ஒன்று குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர் ஏற்கனவே பார்வையற்ற நிலைமையில் இருந்த ஒருவர். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தாவா களத்தில் இறங்கி செயற்பட்டு கொண்டிருந்த மிகவும் துரிதமாக மும்முரமாக பலதரப்பட்ட மக்களுக்கு மத்தியில் சென்று அழைப்பு பணியை மேற்கொண் மேற்கொண்ட அந்த காலம், அந்த நேரத்தில் குறைஷி காஃபிர்களை நோக்கி சென்று, குறைஷி காஃபிர்களின் தலைவர்களை நோக்கி சென்று இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்லிக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் இவர்கள் பார்வையற்றவர் நபி அவர்கள் இருந்த அந்த இடத்துக்கு வருகிறார்கள். இதை கண்டவுடன் அல்லாஹ்வின் தூதருடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம் ஓடுகிறது, இந்த நேரத்தில் ஏன் வருகிறீர்கள் என்ப என்பதை போன்று. ஏனென்றால் அங்கே பேச்சுவார்த்தை நடந்ததே உயர்குலம் வேறாக வைத்து நடத்தப்பட வேண்டும், தாழ்வான மக்கள் அடிமைகளோடு ஒன்றர கலந்து தொழுவதும் இதர விடயங்களில் ஈடுபடுவதும் என்பதல்லாமல் தனித்து அவர்கள் நடாத்தப்பட வேண்டும் என்ற பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருந்த நேரத்தில் நபி அவர்களுடைய அந்த அவைக்கு இவர்கள் வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதருடைய உள்ளத்தில் ஏற்பட்ட அந்த சிறு மாற்றத்தை அல்லாஹ் அழுத்தி பிடித்து இவ்வாறு விவரிக்கின்றான். அல்லாஹ்வின் தூதருடைய மாற்றத்தை பற்றி அபஸ வ தவல்லா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அபஸ வ தவல்லா அன் ஜாஅஹுல் அஅமா. முகம் கடுகடுத்து அவரை புறக்கணித்தார். முகம் கடுகடுத்த நிலைமையில் அவரை புறக்கணித்தார். அவரை நோக்கி ஒரு கண் தெரியாத நபர் ஒருவர் வந்ததை இட்டு என்று நீண்டு செல்லக்கூடிய திருமறை வசனத்தை அல்லாஹு தாலா அருளினான். அதில் அவருடைய நிலைமை, அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்தஸ்து பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது.
அதாவது நபி அவர்கள் பேசிக்கொண்டிருந்த அந்த சபையினர் சிறந்தவர்கள் என்று நபிக்கு அறிவித்தது யார்? அல்லது இந்த வந்த நபர் குருடராக இருந்து வந்த நபர் நபியின் போதனைகளை கொண்டு பயன்பெறக்கூடிய ஒருவர் அல்ல என்று உணர்த்தக்கூடிய நிகழ்வுகள் எது இருந்தது என்பதை போன்று அந்த வசனங்கள் விவரிக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாறு அவ்வாறு நின்று செல்லக்கூடியதாக இருக்கிற அதே நேரத்தில் அவர்கள் யுத்த களங்களில் கலந்து கொண்டு மார்க்கப்பணி செய்வதற்கான அவகாசமும் வாய்ப்பும் அவர்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. எனினும் அல்லாஹ்வின் தூதர் அவர்களால் சலுகை வழங்கப்பட்டு கண்ணியப்படுத்தப்பட்டவர்கள் ஒருவர் ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வந்து வினவுகிறார்கள், தனக்கு வீட்டில் தொழுவதற்கு அனுமதி தருமாறு. அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அனுமதி வழங்கிவிட்டு திரும்பவும் கேட்கிறார்கள், அதானுடைய சப்தம் உங்களுக்கு கேட்கிறதா என்று. சொல்கிறார்கள், ஆம் என்று. அப்படியென்றால் நீங்கள் பள்ளிக்கு வந்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லி அனுப்பி வைக்கப்பட்டவரே அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மிகப்பெரிய கல்வியை அறிவை சுமந்தவர், பொறுமையோடு தன்னுடைய மார்க்க விவகாரங்களில் நடந்து கொண்டவராக இவரை கூறலாம். ஹிஜ்ரி பதினைந்தில் இவர்கள் வஃபாத்தாகின்றார்கள். அந்த அடிப்படையில் இன்னுமொரு சஹாபியினுடைய குறுகிய வரலாற்று பதிவினூடாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் சந்திப்போம்.